இன்றைய வசனத்தை பார்ப்போம். ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பார்ப்போம். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. முதலாவது அவருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். அதுதான் வேதத்திலே சொன்னபடி அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். நாம் பரிசுத்தமாயிருந்தால், நாம் பரிசுத்தமாய் ஜீவித்தால், நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தால், நாம் பரிசுத்தமாய் கர்த்தருக்கு பிரியமாய் ஜீவித்தால் அப்பொழுது நாம் அவரை மேன்மை பாராட்டப்பட வேண்டும். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக என்று இப்படியாக சங்கீதத்திலே சொல்லப்படுகிறது. கர்த்தரை யாரெல்லாம் தேடுகிறார்களோ தன் வாழ்க்கையிலே கர்த்தருக்கு சாட்சியாய் நின்று சாட்சியை அறிவித்து கர்த்தருக்காக தன்னை அர்ப்பணித்து கர்த்தரே என் வாழ்க்கை என்று சொல்லி அவர்கள் யாரெல்லாம் பயணிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை தேடும் பொழுது அவர்கள் இருதயம் மகிழ்வதாக. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் இருதயம் கசப்படைந்திருக்கிறதா? வேதனை அடைந்திருக்கிறதா? ஒரு போராட்டம் உங்கள் உள்ளத்திலே தாங்கி நிற்கிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், உன் இருதயம் மகிழ்வதாக. இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் சொல்லுகிறார், நீ கண்ணீரோடு இருக்கலாம், நீ துயரத்தோடு இருக்கலாம், நீங்கள் பாரத்தோடு இருக்கலாம், உங்கள் கண்ணீரை கர்த்தர் துடைக்கிறார். உங்கள் இருதயம் மகிழப் போகிறது, உங்கள் இருதயம் சந்தோஷம் அடையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையிலே நீ கண்ணீரோடு இருக்கிறாயா? என் சகோதரனே, நீ வாழ்க்கையிலே வேலை இல்லை என்று சொல்லி நீ கலங்கி நிற்கிறாயா? இன்றைக்கு கர்த்தர் உனக்கு ஒரு நல்ல வேலையை கர்த்தர் கொடுக்கிறார். அதோ கர்த்தருடைய நாமத்தை நீ மகிமைப்படுத்து, கர்த்தருடைய நாமத்தை மேன்மைப்படுத்து, கர்த்தரை எப்பொழுது உயர்ந்து பாடு, துதி. அது உனக்கு கர்த்தர் உன் இருதயத்தினுடைய எண்ணங்களை மகிழ்ச்சி ஆக்குவார். இன்றைக்கு சகோதரியை கர்த்தர் உங்களையும் கர்த்தர் மகிழ்ச்சி ஆக்குவாராக. இந்த வேத வசனத்தை முழுமையாய் தியானிக்கிறவர்களை கர்த்தர் இந்த நாளிலே அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. நாமும் கர்த்தரை அனுதினமும் தேட வேண்டும். அனுதினமும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். பரிசுத்த நாமத்தை எப்பொழுதெல்லாம் நாம் அவரை காண வேண்டும் என்று சொல்லி நாம் காத்திருக்கின்றோமோ அந்த காத்திருப்பை கர்த்தர் எல்லாவற்றிலும் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்காக காத்திருந்தவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை. அதுபோல நீங்களும் இன்றைக்கு கர்த்தருக்காக காத்திருங்கள். உங்கள் காத்திருப்பை கர்த்தர் இரட்டிப்பாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து காத்திரு. கர்த்தர் உங்கள் இருதயத்தினுடைய எண்ணங்களை மகிழ்ச்சி ஆக்குவாராக. ஆமென்.